அண்டார்டிகா மற்றும் அர்ஜென்டினாவின் தெற்கு முனை இடையிலான கடல் பகுதியில் சொகுசு கப்பலில் பயணித்தவர்கள் நாற்பது அடி உயரத்துக்கு எழும்பிய அலைகளால் பீதி அடைந்தனர். அண்டார்டிகாவிற்கும் தென் அமெரிக்க கண்டத்தின் தெற்கு முனைக்கும் இடையிலான கடல் பகுதி பயங்கர அலைகளுடன் எப்போதும் கொந்தளிப்புடன் இருக்கும். இந்த கடலில் ஒரு சொகுசு பயண கப்பலில் பயணித்த பயணிகள் நாற்பது அடி உயர அலைகள் கப்பலை தாக்கிய போது மிகப்பெரிய திகிலூட்டும் அனுபவத்தை பெற்றனர். அவர்கள் எடுத்த காணொலியில் கப்பலின் பிரம்மாண்டமான ஜன்னல்கள் வழியாக தெரியும் உயரமான அலைகள் மற்றும் ஆச்சரியமடைய வைக்கும் கப்பல் அசைவு ஆகியவற்றை பார்த்து பயணிகள் பீதியடைகின்றனர். இந்த காணொலியை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்த லெசி ஆன் மர்ஃபி கூறுகையில், இந்த பயங்கரமான தருணம் அட்லாண்டிக், பசிபிக் மற்றும் தெற்கு பெருங்கடல்களின் சங்கமத்தின் காரணமாக கடல் பயங்கர அலைகளுடன் கொந்தளிக்கிறது. இது ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேர ரோலர் கோஸ்டர் அனுபவம். இந்த அனுபவம் பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் பாதுகாப்பான பயணமாகத்தான் இருந்தது. வாழ்நாளின் இந்த பயணத்திற்கு ஆயிரம் சதவீதம் மதிப்புக்குரியது என்றார். மேடையில் தவறி விழுந்த ஆஸ்திரேலியா பிரதமர் ஆண்டனி ஆல்பனீஸ் உடனடியாக சுதாரித்துக் கொண்டு எழுந்து நின்று எதுவும் நடக்காதது போல் கையசைத்தார். ஆஸ்திரேலியாவில் எதிர்வரும் மே மாதம் பொது தேர்தல் நடைபெற உள்ளது. அல்பனீஸ் தற்போது மே மூன்றாம் தேதி நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனீஸ் அறுபத்து இரண்டு நியூ சவுத் வேல்ஸில் நடைபெற்ற சுரங்க மற்றும் எரிசக்தி தொழிற்சங்க மாநாட்டில் தனது பேச்சை முடித்துவிட்டு குரூப் போட்டோவுக்கு போஸ் கொடுத்து கொண்டிருந்த போது கால் இடறி கீழே சாய்ந்தார். எனினும் சுதாரித்துக் கொண்ட அவர் விரைவாக மீண்டார். இந்த சம்பவம் காணொலியில் பதிவாகி இருந்தது. அதில் அல்பனீஸ் சமாளித்து சிரித்துக்கொண்டே எழுந்ததை காண முடிந்தது. உடனடியாக எழுந்து நின்று கூட்டத்தினரை நோக்கி தான் நலமாக இருப்பதாக இரு கைகளையும் நீட்டி சைகை செய்தார். இது தொடர்பாக அல்பனீஸ் கூறுகையில், நான் ஒரு அடி பின் வாங்கினேன். நான் மேடையில் இருந்து விழவில்லை. ஒரு கால் மட்டுமே கீழே விழுந்தது. ஆனால் நான் நன்றாகவே இருக்கிறேன் என்றார்.